Hi viewers, Ramesh challenging YouTube சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வழமையாக நாங்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசம் வித்தியாசமான டாஸ்க் பண்ணுறது உங்களுக்கு அனைவருக்கும் அறிந்த விடயமே. இன்று என்னென்னா சற்று வித்தியாசமான ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணுறதுக்கு இருக்கும். என்ன அந்த டாஸ்க்குண்டா சஸ்பென்ஸாக வச்சிருக்கும். அது ஒரு மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு டாஸ்க் ஒன்று இன்றைக்கு வைக்கிறது இருக்கும். வாங்க நம்ம டாஸ்க்குள்ளே போவோம். ஹலோ அக்கா,
ஓமா சொல்லுங்க.
Ramesh சேலஞ்சிங் ஒரு யூடியூப் சேனல் வந்திருக்கோம்.
ஓம் ஓம்
கேள்விப்பட்டிருக்கிறேன் எங்களோட சேனலை.
ஓம்
என்னட்டாக்கா உங்களுக்கு இன்றைக்கு ஒரு டாஸ்க் ஒன்று தான் இருக்கும்.
ஓம் சொல்லுங்க.
என்ன டாஸ்க்குண்டா டாஸ்க்கை சொல்றதுக்கு முதல் உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருப்போமா?
ஓம் சொல்லுங்க.
என்னட்டாக்கா இவ்வளோ காலமா இப்போ இந்த தொழில்?
அங்கால கொஞ்சம் சைட்டாகி நில்லுங்க.
ஓ அப்புறம் நெருப்பு பத்து பார்க்காதான்.
இல்லை, நான் தூக்கி வைக்க கொள்ள கஷ்டமா இருக்கும்.
இது எவ்வளோ காலமாக இந்த தொழில் பண்றேன்?
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா செய்யறேன் படுத்து.
ரெண்டு வருஷமா பண்றீங்களா? ஒரு நாளைக்கு இத்தனை அப்பம் இப்போ சுடு, இத்தனை அப்பம் சுடுவேன்?
ஒரு நாளைக்கு ஒரு இருநூறும் போகும், இருநூற்றி ஐம்பதும் போகும்.
இருநூறு அப்பம் சுடுவேன்.
அது இப்போ வந்து குறிச்சி சொல்லல.
வீட்டுல எத்தனை பேர் ஆகலீங்க?
நாங்க வீட்டு அஞ்சு வீட்டு அஞ்சு பேர், நாலு பிள்ளைகளும் நானும்.
பிள்ளை நாலு பேர். பிள்ளைகள் என்ன செய்யறாங்க?
பிள்ளைகள் ஒரு ஆள் வேலைக்கு போறாரு, மகன். மகள் கல்யாணம், இன்னும் ஒரு மூத்த மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். மற்ற ரெண்டு பேரும் படிக்காங்க.
இருக்காங்க என்ன அப்படின்னா வீட்டுக்காரால் என்ன செய்யறாரு?
அவர் போய்த்தாரு,
போயிட்டா இருந்தா
போய்த்தாரண்டா விட்டு போட்டு போய்த்தாரு.
சரி, ஓகே அக்கா. இன்றைய டாஸ்க் என்னடா அக்காவுக்கு ஒரு ஒன் ஹவருக்குள்ள இப்ப நீங்க இருநூறுன்னு சொன்னது இருநூறு அப்பமா இருநூறு சோடி அப்பமா?
ஓ இருநூறு சோடியும் போகும், இருநூறு சும்மா ஒத்தையும் போகும்.
இருநூறு சோடி அப்பம். நீங்க என்ன செய்யணும்டா, ஒரு மணிக்கால டைமுக்குள்ள நூறு சோடி அப்பம் விற்பனை பண்ணணும். அதாவது சுடுற இல்ல, நூறை வித் சுட்டு முடிக்கிறது இல்ல, நூறு குறைஞ்ச நூறு குறைஞ்ச இல்ல நூறை சுட்டு அதை விற்பனை பண்ணணும்.
ஓ
வாடிக்கையாளர் மத்தியில் இங்க வாடிக்கையாளர்கிட்ட இப்படியா சொல்லி அவங்கள்ட்ட விற்பனை பண்ணணும்.
ஓ
அதாவது ஒரு மணிக்காலத்துக்குள்ள நூறு சோடி அப்பம் விற்பனை பண்ணணும். நீங்க இதை நூறை விற்பனை செய்தேன்டா உங்களுக்கு கோஸ்டியான உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பரிசு ஒன்று தாரத்துக்கு இருக்கு. நாங்க இன்றைக்கு
ஓ
என்னக்கா இஷ்டம் பண்ணுவோமா?
ஓ பண்ணுங்களேன்.
Are you ready?
O ready.
Task உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதாக்கா?
ஓ இந்தாங்கம்மா அஞ்சு.
சோடியா பத்து சோடியா அப்பம் அக்கா இப்ப தற்போது விற்பனை பண்ணிக்காங்க.
ஓ
நேரம் ஒன்றரை நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து சோடி அப்பம் என்ன நடந்தா நாங்க ஒரு வாடிக்கையாளர் பரவாயில்ல பாப்போம். மீதமுள்ள இன்னும் தொண்ணூறு ஜோடி அப்பா அக்கா விற்கணும். விற்பனை பண்ணாங்க.
ஹலோ வீவர்ஸ், என்னென்னா சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று நடந்தது. என்னென்னா ஐம்பது ஜோடி அப்பந்தான் அக்காக்குரிய டாஸ்க். அதாவது ஐம்பது ஜோடி மொத்தமாக நூறு அப்பங்கள். அது கொஞ்சம் சரியான முறையில் கம்யூனிகேட் ஆகாத காரணத்தால் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு, அதாவது மொத்தமாக அக்கா விற்க வேண்டிய அப்பங்கள் நூறு அப்பங்கள், அவ்வளோதான். ஓகே,
ஓ நில்லுங்க போட்டு எத்தனை ஓடி சாப்பிட போறீங்களா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கல்முனை செல்வதற்கான ஒரு வீதி ஒன்று. இந்த பக்கமாக இருப்பது சம்மாந்துறை அம்பாறை செல்வதற்கான பிரதான வீதி. இந்த பக்கமாக இருப்பது நிந்தவூர் அக்கரைப்பத்து செல்வதற்கான வீதி.
மொத்தத்துல பன்னெண்டு ஜோடி அப்போ தற்போது வரை விற்கிறாங்க. பார்ப்போம் இந்த இந்த கேம் எப்படி அக்கா வின் பண்ணுவாங்க பொறுத்து பார்ப்போம். என்னமே கம்ப்ளீட் பண்ணுவேல இந்த கேமை?
ஓமோம் ஓமோம்.
வின் பண்ணுவேலா? பாப்போம் என்னமா அக்கா வின் பண்ணுவாங்களா இந்த கேம்லன்னு சொல்லி பொறுத்து இது பார்ப்போம். மற்ற என்னண்டா வியூவர்ஸ், அக்கா கேஸ்ல எல்லாம் சுடல, அவங்க இந்த அடுப்புல விறக போட்டு நேச்சுரலா தான் இந்த அப்பத்தை சுடுறாங்க. அதாவது நல்ல டேஸ்டா இருக்கும். அதாவது கேஸ்ல செய்யறதுக்கும் இப்படி இந்த மாதிரி ஒரு பிறகு அதுகளை சிரட்டை அதுகளை போட்டு பண்றதும் சுவையா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சாப்பிட்டு பாருங்களே.
நான் இந்த டாஸ்கெல்லாம் முடிய நான் சாப்பிட்டு பார்க்கேன். எப்போ எடுத்தேன்னா உங்களுக்கு என்ன கொஞ்சம் இதாயிருமே. அதாவது பன்னெண்டு வித்து கீழே இப்போ நான் சாப்பிட்டேன்னா பதிமூணு இருபத்தி மூணு கூட ஆகலாம். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
ஓய் ஓ
இருபது நிமிடங்களா இருபது நிமிடங்கள் ரெண்டு பன்னெண்டு பிறகு நாலு பதினாறு மொத்தம் பத்தொன்பது ஜோடி அப்பம் அப்பம் பத்தொன்பது ஜோடி அப்பங்கள் விற்பனை பண்ணிருக்காங்க. மீதமுள்ளது இன்னும் நாற்பது நிமிடங்களுக்கு இருபத்தி முப்பத்தொரு ஜோடி அப்பம் விற்பனை பண்ணாங்கன்னா டாஸ்கை வின் பண்ணுவாங்க.
கொட்டாத கொட்டாத கொட்டாத. வாங்க வாங்க வாங்க, அப்பம் வாங்கிட்டு போங்க, அப்பம் வாங்கிட்டு போங்க, வாங்க. சுட சுட சூடா இருக்கு. ம்
அரை மணித்தியாலம் முடிவிட்ட நிலையில
கிரியாப்ப கிரியாப்ப
சிங்களத்துல இடியப்பம் தேவை.
பாலப்ப
அப்புறம் இடியப்பம் வந்து
ஜோடி ஹத்தேவாய்.
பார்சியாண்ட தெரியுமா எவ்வளவு?
ஓ எத்தனையா? நாலு ஜோடியாமா?
விளங்கல.
நாலு ஜோடியாமா?
நாலு ஜோடி ஆர்சியாட்ட ஆர்சியாட்டு நானூறு ரூபாய் தட்டாமாக்கா. நானூறு ரூபாண்டா நீங்க மூணு இருபத்தொண்டு ஆறு ஜோடியை கொடுங்களேன்.
நானூத்தி இருபது ரூபாண்டி சொல்லுங்க. நானூத்தி இருபது ரூபா.
கார்சி விசாட்ட என்ன கவனது லட்சம் பஞ்சாட்ட தண்டது அஞ்சூறு ரூபாய் கொடுங்க. சிங்கள மொழி சகோதரருக்கு அக்கா ஏழு ஜோடி அப்பம் விற்கிறாங்க. மற்ற இன்னொரு சகோதரியும் வந்து எடுத்தவங்க ரெண்டு ஜோடி. மொத்தத்துல இருபத்தி எட்டு ஜோடி அப்பம் இது வரைக்கும் விற்பனை பண்ணிக்காங்க. இருபத்தி எட்டு ஜோடி. இன்னும் இருபத்தி ரெண்டு ஜோடி அப்பம் விற்கணும். இருபத்தெட்டு நிமிடத்துக்கு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆல்ரெடி போயிருக்கு. இன்னும் இருபத்தெட்டு நிமிடத்துக்குள்ள இருபத்தி இருபத்தி ரெண்டு இந்த போக எனக்கே ஒரு ஒரு அரை மணி கால் மணி நேரம் ரெண்டுமே எனக்கே பெரிய கஷ்டமாகி அக்கா இந்த போய்க்குள்ள அவங்களோட வாழ்வாதாரம் அந்த தொழில் உலகாரம் ஓடிக்கொண்டே பார்ப்போம். அக்காட வாழ்வாதாரம் இனி அது மாறுமான்னு சொல்லி பொறுத்து இருந்து பார்ப்போம்.
வாங்க அண்ணே, நில்லுங்க அண்ணே, போட்டு இறக்கிட்டார். இல்ல இல்ல போட்டு இறக்கிட்டார்.
ஓகே ஓகே முப்பத்தி நாலு ஜோடி முப்பத்தி நாலு ஜோடி அப்பம் அக்கா விற்பனை பண்ணிக்காங்க. மீதமுள்ள இன்னும் பதினாறு நிமிடங்கள் மட்டுமே. பதினாறு நிமிடத்துக்குள்ள இன்னும் பதினாறு அப்பம் பதினாறு ஜோடி அப்பம் விற்பனை பண்ணுவாங்க. பதினாறு நிமிடத்துக்குள்ள பதினாறு ஜோடி, ஒரு நிமிடத்துக்கு ஒரு ஜோடி படி விற்பனை பண்ணணும். பார்ப்போம் அக்கா இந்த கேம்ல எப்படி வின் பண்ணுவாங்களான்னு. நீங்க வாராகிட்ட கொஞ்சம் கேட்கணும். நாங்கள் கொஞ்சம் கரெக்டாக கரெக்டாக நாங்க இது பண்ணல, உங்களுக்குரிய காசு தான், நீங்க கேட்கணும். வியாபாரத்தோட கொஞ்சம் தொடர்பட்ட அந்த நான் சொல்றேன். நான் தான் விற்பனை பண்ண வாராக எப்படி நான் கொடுத்த என்னால முடியும். அது இதுக்கு முதல்ல நான் ஒரே நாள்ல பத்து ரூபா வச்சு பத்தாயிரம் ரூபா ஆக்குறேன் உங்களுக்கு பார்த்துப்பேன் நினைக்கிறேன். நான் வியாபார ரீதியாக என்னால பண்ணிடும், அதை சேலஞ்சா சொல்லணும்.
அக்கா அப்பம் எடுத்துட்டு போங்க. வாங்க வாங்க. கடன் என்றாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு போங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் மீதம் உள்ளது ஏழு நிமிடங்கள் மட்டுமே. இன்னும் விற்பனை பண்ணணும்னாக்கா பதினாறு ஜோடி அப்பம் விற்பனை பண்ணணும். ஏழு நிமிடத்துக்கு பதினாறு ஜோடி சாத்தியப்படுமான்னு பார்ப்போம். கடந்த ஒரு மணித்தேலமா இப்போ இந்த போய்க்குள்ள அக்காவோட நாங்களும் போயும் அப்பவும் நின்று கொண்டிருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
வாங்கம்மா. இந்தாங்கம்மா.
ஹலோ சாமி,
இந்தாங்க அம்பி.
நான் மரம் எடுக்க எடுக்க.
ஆ சரி.
பன்னெண்டு ஜோடி அப்பம் விற்பனை பண்ணணும். நாற்பத்தெட்டு ஜோடி அப்பம் விற்பனை பண்ணிங்க. ஒன்றரை நிமிடங்கள் மட்டும். ஒன்றரை நிமிடத்துக்குள்ள இன்னும் பன்னெண்டு ஜோ ஜோடி அப்பம் அதே மாதிரி சாத்தியப்படாத டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க போல இருக்கு அக்கா. பார்ப்போம். மீதமில்லை, இன்னும் ஒரு நிமிடங்கள் மட்டுமே.
கீழே கிடக்க என்ன உள்ள வேக்கை.
அக்கா ஒரு மணி நேரம் முடிஞ்சு.
ஓம் சந்தோஷம்.
நீங்க முப்பத்தெட்டு ஜோடி அப்பம் தான் விற்பனை பண்ணீங்க. உங்களுக்கு ஒரு கிஃப்ட், ஒரு பரிசுமே வராது.
சரியா சந்தோஷம், பரவாயில்ல.
என்ன பரவாயில்லையா? எவ்வளவு இப்போ ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு பெண்களோட அது இந்த காய்ச்சி பெரிய கோஆபரேட் பண்ணி உங்களையும் கரைச்ச பண்ணி ஒரு பரிசுமே வராது. தெரிஞ்சா இல்லையா?
என்ன செய்யற அதுக்காக பரிசு வரலன்று அடிச்சா கேட்கலாம் கூட அது விற்கணும்.
இருந்தும் பார்ப்போம். ஒரு கோஸ்ட்லியான கிஃப்ட் ஒன்று எடுத்து வரோம். வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம் என்ன மாதிரி. நீங்க இந்த டாஸ்கில் தோத்தாலும் ஒரு கிஃப்ட் ஒன்று தாரோம், பார்ப்போம். இதான் கிஃப்ட், பரவாயில்லையா?
என்ன
அதாவது ஏப்ரல் நீங்க கட்டி இதை இது பண்றத ஒன்று ரெண்டு இருக்கு, ஒன்று முடிய முடிய இதுல போட்டுங்க. பரவாயில்லையா கிஃப்ட்?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. நான் என்ன போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேன்.
என்ன முகத்துல ஒரு சந்தோஷத்தை காணல.
நீ என்ன?
ஆ இல்ல ரெண்டு மாறமா யூஸ் பண்ண நல்லா தானே?
ஆ சரி சரி, சந்தோஷம்
இல்ல சந்தோஷமா? சந்தோஷத்தை காணலப்பா. நில்லுங்க, இன்னொரு கிஃப்ட் ஒன்று எடுத்து தரேன். அப்பத்தை நீங்க இனி என்னடா இந்த பாக்ஸ்ல வச்சு கொடுங்க, என்னடா சூடா ஆகாம இருக்கு. என்ன மக சந்தோஷமா?
சந்தோஷம்.
அப்பயே முகத்துல சந்தோஷத்தை காணல. வெயிட் பண்ணுங்க, வாரா அப்பண்டா.
அது தெரியாது, அது தெரியாது. வாவ், வாராக்களுக்கு இருக்க கதிர இல்லைன்ட்டு இருந்தேன். ஓ சந்தோஷம், தேங்க்யூடா தம்பி.
சந்தோஷமா இருக்கா போலேக்கு? இப்ப சந்தோஷமா இருக்கா போலேக்கு அக்கா? இதுல வைங்க அக்கா. நீங்க சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு இந்த சந்தோஷம் காணாது. இன்னொரு கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு இருக்கா?
ஓ ஓ
நீங்க உடைச்சு பாரு, உடைச்சு பாரு, உடை.
Ramesh, thank you so much.
என்னட்டு பாருங்க,
எல்லாமே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணணும்.
எப்படி செல்றேன்ட்டு தெரியாம இருக்கு.
உடைக்க. சரி, வைங்க. ஓகே,
இருந்து சாப்பிட போறீங்களா?
என்னக்கா சந்தோஷமா இப்ப?
ஓ, நல்ல சந்தோஷம்.
மொத்த காட்டு நல்ல சந்தோஷம் தானா? இது மட்டும் இல்லை, இன்னொரு கிஃப்ட் ஒன்று வச்சு உங்களுக்கு சர்ப்ரைஸா
ஆ எடுத்துட்டு வாங்க.
பாருங்க. நீங்கள்
குடை
ஓப்பன் பண்ணி போடுங்களேன். நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க எல்லாத்தையும்.
புரியும்.
ஓப்பன் பண்ணி போட்டு வா. அக்கா அக்காவுக்கு இந்த இவ்வளவு கிஃப்ட் உங்களால் கொடுக்க முடிச்சு கொடுத்துருக்கேன். நாங்கள் இந்த வீடியோ பார்க்குற எங்கள் நண்பர்கள் என்ன செய்யுங்கண்டா, அக்கா இதில் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்தியாவில் பக்கம் பார்த்தா சம்மாந்துறை, இந்தியாவில் கல்முனை, சாய்ந்தமருது, இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னா நிந்தவூர், அக்கரைப்பத்து பாறை இந்தியாவில் பக்கம் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்டா, முடிஞ்ச அளவுக்கு இந்த ரோட்டால பயணிக்கிற நீங்கள் அக்கடை கடைக்கு வந்து நீங்கள் அப்பம் சாப்பிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்களோட ஆதரவு வழங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மற்றாக்களும் தெரியப்படுத்தினீங்கன்னா அக்காவுக்கு ஒரு மோட்டிவேஷன் அதிகம் எதிர்பார்க்கும். ஓகே, பாய், நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Ramesh challenging YouTube channel இருந்து உங்களின் நண்பன் ரமேஷ். ஓகே, பாய் பாய்.